வணக்கம், என்னுடைய பேர் Chandrasekar. என்னுடைய professional gas stove repairing. Customer வந்து நம்மளை சர்வீஸ் பண்ணுறதுக்காண்டி கால் பண்ணியிருந்தாங்க. Pigeon அடுப்புங்க, அடுப்பு எரியலன்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளும் போய் செக் பண்ண போயிருந்தோம். செக் பண்ணி போய் பார்த்தா கிளாஸ் டாப் அடுப்புங்க. அதில் ஒரு பர்னர் எரியலை. அவங்க ரெண்டு பர்னரையும் கம்ப்ளீட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. புது அடுப்பு தான். அவங்க வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 8 months 1 இயர்க்குள்ளே தான் இருக்கும். அடுப்பு பார்த்திங்கன்னா ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மியாக எரியுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் அடுப்பை கம்ப்ளீட்டாக சர்வீஸ் பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு அடுப்பை கலட்டுறதுக்கு நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இது பார்த்திங்கன்னா Pigeon அடுப்பு, கிளாஸ் டாப் அடுப்புங்க. இது பார்த்திங்கன்னா பேசிக்கல் மாடல் தான். கம்ப்ளீட்டாக நம்மளும் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு தயார் நிலையில் ஆகிட்டோம். எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். கிளாஸ் வந்து தனியாக வந்துருச்சு. அதோட பர்னர் டாப்பு எல்லாமே நம்ம வந்து கழட்டியாச்சுங்க. பார்த்திங்கன்னாவே தெரியும் இந்த வீடியோவில். ஏன்னா இந்த அடுப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஃபிட்டிங் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அலுமினிய வால்வு. அடுப்பை வந்து சர்வீஸ் பண்ணி நம்ம கம்ப்ளீட்டாக ஜெட்டு எல்லாம் மாற்றி க்ளீன் பண்ணிட்டோங்க. பர்னரையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம். அதில் பார்த்திங்கன்னா ரஸ்ட் அடைச்சிருந்துச்சு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா சுத்தப்படுத்திட்டு நம்ம அடுப்பை ஃபிக்ஸ் பண்ண தயார் நிலைக்கு ஆகிட்டோங்க. தயார் நிலை ஆகிட்டு அடுப்பை டெமோ பார்த்தோங்க. ஏன்னா அடுப்பை பற்ற வச்சு பார்த்தா தான் தெரியும். ஏன்னா ஃபிக்ஸ் பண்ண பிறகு ப்ராப்ளம்னா மறுபடியும் நம்ம எல்லாமே கலட்டுற மாதிரி இருக்கும். அதனால் முதல்ல நம்ம டெமோ பண்ணி செக் பண்ணிட்டோம். அடுப்பு பார்த்திங்கன்னா ஃப்ளேம் வந்து நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னாவே தெரியும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை நம்ம வந்து செக் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஸ்மால் மீடியம் ரெண்டு பர்னரையும் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணிட்டோங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஃப்ளேம் வந்து நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. அதன் பிறகு அந்த அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு தயார் நிலையில் ஆகிட்டோங்க. ஏன்னா இதை முதலே நம்ம வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணோம், மறுபடியும் ப்ராப்ளமாக இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம எல்லாத்தையுமே வந்து கலட்டுற மாதிரி வரும். அதனால் எல்லாமே ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு கிளியர் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க. இது வந்து அலுமினிய வால்வு தாங்க. கிளாஸ் டாப் அடுப்பு, ரொம்ப சிம்பிள் அடுப்பு தான். நேப் இதில் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அடுப்பு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடுச்சு. மலிவான விலை அடுப்பு தாங்க. Pigeon கம்பெனி தாங்க. இந்த அடுப்பு பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் கிடைக்கும். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கி பயன்படலாம். கிளாஸ் டாப் அடுப்புங்க. பேசிக்கல் மாடல், அலுமினிய வால்வு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளுங்க. ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். இப்படிக்கு உங்கள் Chandrasekar. நன்றி, வணக்கம்.